வணக்கம். பொதுவாக வந்து வாரம் 2 என்று சொல்வார்கள். வாரத்திற்கு 2 முறை நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்கிறது பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நவீன அறிவியலில் வந்து உடலுக்கு இது நன்மை பயக்கிறதா என்ற ஒரு பெரிய விவாதம் நடந்துக்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக நம்ம முன்னோர்கள் சனி நீராடு என்று சொல்வார்கள். அப்போது வாரத்திற்கு ஒரு முறையாவது அந்த எண்ணெய் தேய்த்து குளிக்கும் பொழுது உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை இந்த நல்லெண்ணெயை வந்து தேய்க்கும் பொழுது அந்த நல்லெண்ணெயில் இல்லாத சத்துக்களே இல்லை. எள்ளை ஆட்டி அதிலிருந்து இருக்கக்கூடிய எண்ணெய் அனைத்து சத்துக்களையும் உள்ளடக்கியது. அந்த எண்ணெயை வந்து உணவாகவும் நம்ம பயன்படுத்தலாம், வெளிப்புற பயன்பாட்டிற்கு நம்ம பயன்படுத்தலாம். கண்களுக்கு விடலாம், காதுகளுக்கு விடலாம், மூக்குக்கு விடலாம், உடலில் வந்து தேய்ச்சி குளிக்கலாம். இதனால் என்ன நன்மை ஏற்படும்னா, தலைக்கு வைக்கும் பொழுது தலைமுடி வந்து பலமாகிறது, நரைமுடி வராது, மூளை குளிர்ச்சி அடைகிறது. அதே போல் கண்கள் குளிர்ச்சி அடைகிறது, கண்களுக்கு இரத்த ஓட்டம் சீராகிறது. உடலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரத்த ஓட்ட தடை இல்லாமல் உடலின் அனைத்து பகுதிகளுக்கும் இரத்த ஓட்டத்தை சீராக்கி மூட்டு வலி வராமல், தோல் நோய் வராமல், மலக்கட்டு பிரச்சனை ஏற்படாமல், மூலம் பௌத்திரம் வராமல், அதே போல் கால்களில் பார்த்தீங்கன்னா அந்த வெரிகோஸ் வெயின் தடிப்பு ஏற்படும், இது வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த எண்ணெய் குளியலுக்கு இருக்கிறது. யார் தேய்க்கக்கூடாது, எப்போ தேய்க்கக்கூடாது அப்படின்னா, மழைக்காலங்களில் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது, பனிக்காலங்களில் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. அதே போல் சளி பிடித்திருக்கிற சமயம், இருமல் இருக்கின்ற சமயம், கபம் அதிகம் சொல்லக்கூடிய இப்போ நுரையீரலில் நிறைய கபம் இருக்குது, வீசிங் இருக்குது அப்படின்னா அந்த சமயம், அதே போல் சைனஸ் தொந்தரவு இருக்கிறவங்க, அறுவை மருத்துவம் செய்திருக்கின்ற சமயம், அதே போல் காய்ச்சல் இருந்தால் இந்த நிலைகளில் வந்து எண்ணெய் குளியலை கண்டிப்பாக நம்ம தவிர்க்க வேண்டும். மற்ற நிலைகளில் நம்ம என்ன பண்ணலாம், 2 வயதுக்கு மேலே எல்லாருமே வந்து இந்த எண்ணெய் தேய்த்து குளிக்கும் பொழுது நான் சொன்ன அத்தனை நன்மைகளும் கண்டிப்பாக கிடைக்கும். அதை வந்து தொடர்ந்து நம்ம கடைபிடிக்க வேண்டும். வாரத்திற்கு 2 முறை என்று சொன்னால் கூட வாரத்திற்கு ஒரு முறையாவது இந்த எண்ணெய் குளியலை நம்ம வந்து தொடர்ந்து கடைபிடிக்கும் பொழுது கண் நோய் வராது, மூளை பாதிப்பு வராது, மூட்டு வலிகள், தோல் நோய், மூலம் பௌத்திரம், வயிறு சார்ந்த பிரச்சனைகள், இப்படி எந்த நோயும் வராமல் இரத்த ஓட்ட தடை, இரத்த உறைதல் ஏற்படாமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் எண்ணெய் குளியலுக்கு இருக்கிறது. அதை தெரிந்துதான் நம்ம முன்னோர்கள் இதை வாரத்திற்கு ஒரு முறையாவது முறையாக கடைபிடித்தார்கள். அவர்கள் வந்து 90 வயதை கடந்து 100 வயதை கடந்து ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள். அதற்கு நம்முடைய முன்னோர்கள் தான் சான்று.